அணில் குட்டி கண்டுபிடிச்ச முதல் வேலையே அது வயிற்றுக்கு ஆகாரம் தான். ஏன்னா அது முதலே இப்போ ஒரு நாள் ஃபுல்லு சாப்பிடாம இருந்துச்சு. அது முதுகு தண்டு வேறு உடஞ்சிருக்கிறதுனால வயிறே காணோம், அப்படியே எலும்பு தோலுமா இருந்துச்சு. எப்பயும் அது ஒன்றரை பில்லர் பால் குடிக்கும், ஒன்றரையோ ரெண்டாக தான் குடிக்கும், அதுக்கு மேலே குடிக்காது. ஆனால் இன்றைக்கி நாலு பில்லருக்கு மேலேயே குடித்தாங்க. அவ்வளோ பசி அதுங்களுக்கு. சாதம் வைப்பேன், பருப்பு கிருப்பு எதாவது வைப்பேன், தேங்காய் கிங்காய் வீட்டில் ஏதாவது செஞ்சால் அது ஐட்டம்லாம் வைப்பேன். ஆனால் அவங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றது பால், பச்சை திராட்சை, தேங்காய், இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி கிரிசிலாம் ஒன்றும் சாப்பிட ஆரம்பிக்கல, எதை போட்டாலும் அப்படியே கிடக்கும் அந்த கூடைக்குள்ளேயே. அதனால் இன்னும் அதெல்லாம் ஒன்றும் கொடுத்து சாப்பிட மாட்டேங்குது. நான் முன்னாடி வளர்த்த அணில் குட்டிலாம் இதை விட ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதை அம்மாட்ட பால் குடிச்சிட்டு இருந்த குட்டிங்க ரொம்ப குட்டி. இது வந்து பால் குடியை விட்ட குட்டியாக தான் இருக்கணும். ஏன்னா இது ஓடுற நல்லா கலாட்டாக ஓடிட்டு கிடக்குந்துச்சு, அதில் தான் மாட்டிச்சு நாய்கிட்ட. அந்த நாலு குட்டிங்குமே ரொம்ப குட்டிங்க, அதனால் அந்தளவுக்கு ஓடாதுங்க, கொஞ்சம் தூரம் தான் போகுங்க. அப்படின்னு போது அவங்க கடிக்க மாட்டாங்க, அவங்க கடிக்க மாட்டாங்க. நான் பாலை கொடுத்து நல்லா பெருசாகிற வரைக்கும் வளர்த்து விட்டு அதுங்களா வெளியே ஓடி போயிட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, இவங்க வளர்ந்த குட்டியே. அதனால் நம்ம தொட்டால் இப்போ வரைக்கும் கடிக்கிறாங்க. கடின செம கடி, க்ளவுஸ்க்கு மேலேயே அதோட பல் அழுந்தும். நல்ல வேளை காயமாகாது. இதே நான் க்ளவுஸ் போடாமல் இருந்தேன்னா நிச்சயம் ரத்தம் கையில் வந்துடும், அந்தளவுக்கு ஆழமாக கடிப்பாங்க. முதுகு தண்டு டேமேஜ் ஆனதுனால அந்த வாலெல்லாம் ஆட்டுறாங்க, அந்த கால் மடக்கி விட்டு அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கிறாங்க. ஆனால் முதுகு தண்டு சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல, அவங்க பாட்டு சுதந்திரமாக வெளியே போயிடுவாங்க. முதுகு தண்டு என்ன ஆகும், எப்படி கண்டிஷன் எனக்கு அதை பற்றி தெரியல. இதெல்லாம் பார்க்க டாக்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. அதாவது வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து எது எதுக்கு பார்க்குறாங்களோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேட்னா கேட் பார்ப்பாங்க, டாக்னா டாக் பார்ப்பாங்க, மாடுனா மாடை பார்ப்பாங்க, இப்படி தான் பார்ப்பாங்க தவிர இவங்க மல்ட்டியாக பார்க்க மாட்டாங்க, அணில் குட்டிலாம் பார்க்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம நாட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதனால் தானாக க்யூர் ஆனால் தான் உண்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை காப்பாற்ற முயற்சி பண்ணுறேன்.